நான் சமாதானம் இல்லாம வந்திருக்கிறப்பா, எனக்கு சமாதானத்தை கொடுங்க. உண்மையாய் அவரை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் இந்த இடத்திலே வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணி கொண்டிருக்க. நம்ம ஆராதிக்கும் போது எப்படி ஆராதிக்கணும்? ஆவியானவர் ஒத்தாசையோடு, ஆவிக்குள்ளாக, ஆவியானவருடைய துணையோடு நாம் ஆராதிக்க வேண்டும். எங்கேயோ உட்கார்ந்து இருக்கிற நினைச்சிட்டு உட்கார்ந்து இருக்க கூடாது. நான் ஆண்டவரை ஆராதிக்க வந்திருக்கிறேன். சொல்லுங்க, நான் ஆண்டவரை ஆராதிக்க வந்திருக்கிறேன். நான் ஆண்டவரை மகிமைப்படுத்த வந்திருக்கிறேன். நான் ஆண்டவரை துதிப்பதற்காக வந்திருக்கிறேன். ஏதோ வேடிக்கை பார்ப்பதற்காக நான் வரவில்லை. ஏதோ பார்த்துட்டு போலான்ட்டு நான் வரல. இந்த நேரம் மிக முக்கியமான நேரம். நான் ஆண்டவரை நான் ஆராதிக்கும்படியாக வந்திருக்கிறேன். எனக்கு ஆண்டவர் அற்புதம் செய்ய வேண்டும். எனக்கு இன்னும் ஆண்டவர் செய்ய வேண்டிய காரியங்கள் அநேகமா இருக்கிறது என்று சொல்லுகிறவர்கள் எல்லாம் அப்படியே எழுந்து நில்லுங்க பார்க்கலாம். ஆண்டவருக்கு என் உள்ளத்திலே முற்றிலுமாய் இடம் கொடுக்கிறேன். ஆண்டவருக்கு முற்றிலுமாய் என் உள்ளத்திலே இடம் கொடுக்கிறேன். அவருக்கு மாத்திரமே நான் இடம் கொடுக்கிறேன். அவரை மாத்திரமே நான் உயர்த்துகிறேன். எல்லாம் கையை உயர்த்தி சொல்லுங்க, இயேசுவே, அநேக பிரச்சனையோடு நான் வந்திருக்கிறேன். நான் போராட்டத்தோடு வந்திருக்கிறேன். நான் கவலையோடு வந்திருக்கிறேன். நான் துக்கத்தோடு வந்திருக்கிறேன். உம்மை ஆராதிக்கும் போது எனக்கு விடுதலை நீங்க தான் கொடுக்க முடியும் என்று நம்பிக்கையோடு வந்திருக்கிறேன். உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு நான் மகிமையை செலுத்துகிறேன் ஆண்டவரே. உமக்கு நான் துதிகளை ஏறெடுக்கிறேன் ஆண்டவரே. எல்லா வாய்களை திறந்து, எல்லாரும் கரங்களை உயர்த்தி, நல்ல வாயை திறந்து ஸ்தோத்திரம் பண்ணுங்க. நல்ல சத்தமா ஸ்தோத்திரம் பண்ணு. உன்னதமான தேவனுக்கு உற்சாகமான ஸ்தோத்திர பலியிட்டு, ஹல்லேலூயா, உன் பொருத்தனைகளை நிறைவேற்று. அப்பொழுது ஆண்டவர் உனக்கு இருக்கிற உபத்திரவத்தை, உனக்கு இருக்கிற பிரச்சனையை, உனக்கு இருக்கிற வியாதியை, உனக்கு இருக்கிற போராட்டத்தை அவர் எடுத்து போட வல்லவராயிருக்கிறார். முதலாவது அவர் உன்னிடத்திலே கேட்பது உன் இருதயத்திலே இடத்தை கேட்கிறார், உன் உள்ளத்தை கேட்கிறார். உன் சரீரத்திலே ஆண்டவரை மகிமைப்படுத்த ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். உன்னை முற்றிலுமாய் ஒப்பு கொடு. முழு உள்ளத்தோடு அவரை தேடு, முழு மனதோடு அவரை தேடு, முழு ஆத்மாவோடு தேடு. ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும், ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும். சொல்லுங்க நல்லா வாயை திறந்து சத்தமா, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும். நான் பல பிரச்சனையோடு வந்திருக்கிறேன், நான் போராட்டத்தோடு வந்திருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நல்ல வாயை திற, வாயை விரிவாய் திற.
அதை நன்மையினாலே நிரப்புவேன் என்று. எழுந்திரி, எழுந்திரி, வாயத்திற, நல்ல வாயத்திற, வாயத்திற. இயேசு உன்னை நன்மையினாலே நிரப்ப போகிறார். யாரெல்லாம் நல்லா துதிக்கிறாங்களோ அவர்கள் மேலே ஆண்டவர் நன்மையை ஊற்றுகிறார். ஹல்லேலூயா. தேவனை மகிமைப்படுத்த உன் வாயை விரிவாய் திற, தேவனை உயர்த்த உன் வாயை விரிவாய் திற. உரத்த சத்தமா, உரத்த சத்தமா உற்சாகமான ஸ்தோத்திர பலிகளை செலுத்து. அவர் ஒருவரே துதிக்கு பாத்திரர், அவர் ஒருவரே துதிகள் மத்தியிலே உலாவுகிறவர், அவர் துதிக்கப்படத்தக்கவர். என் துதியை விக்கிரகங்களுக்கு கொடேன், என் மகிமையை வேறு ஒருவனுக்கு தரேன் என்று சொன்னவர். இப்பொழுது நீ அவருக்கு துதியை செலுத்து, அவருக்கு நீ மகிமையை செலுத்து. ஆண்டவர் உன் மேல பிரியமாயிருக்கிறார். ஹல்லேலூயா. நல்ல கையை தட்டு, நல்ல வாயை திறந்து நல்ல ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லு, ஸ்தோத்திர ஸ்தோத்திரம் சொல்லு, ஸ்தோத்திர ஸ்தோத்திரம் சொல்லு, ஸ்தோத்திர ஸ்தோத்திரம் சொல்லு. உற்சாகமான ஸ்தோத்திர பலி. வாயை திற, வாயை திற, வாயை திற, வாயை திற. உற்சாகமா எல்லா அசுத்தாவியின் கிரியைகள் இயேசுவின் நாமத்தில் விலகுவதாக, எல்லா கட்டுகள் உடைக்கப்படுவதாக, எல்லா பிசாசின் கிரியைகள் அழிக்கப்படுவதாக. வல்லமா, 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 வல்லமா. இப்படி முன்னாடி.